ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நாம் தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியை வந்து ரொம்ப நம்ம கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சமாக வந்துட்டு பபுள்ஸ் வந்தோடனே அந்த தண்ணியை வந்து இறக்கிடணும். இப்போ நம்ம மாவு வந்து எடுத்துடலாம். வெறும் ராகி மட்டும்தான் எடுக்கணும், வேறு எந்த மாவும் நீங்கள் கேப்ப மாவு தவிர வேறு எதுவும் எடுக்க வேண்டாம். இப்போ இதிலேயே உப்பு போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. அந்த மாவுலேயே கலந்து விட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்துட்டு கலந்ததுக்கு அப்புறமா அந்த சுட வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை ஊற்றி நம்ம வந்து கிளற ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் தண்ணியை அப்படியே முழுசாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா முழுசாக ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணியாயிரும் மாவு, இல்லை அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக வந்து இருக்கும். நம்ம சுடு தண்ணி ஊற்றுறனால இந்த ராகி மாவில் நம்மளுக்கு வந்து நல்லா இழுவரிக்கு வந்து நல்லா வந்து வரும். ஏன்னா நம்ம வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சுடு தண்ணி ஊற்றுறனால. இப்போ நம்ம கொஞ்சமாக ஊற்றிட்டு மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து லைட்டாக கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கூட நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா அந்த மாவை வந்து பிசைஞ்சுக்குங்க. அது ரொம்பவே ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து வந்துருங்க. இப்போ நம்ம மாவை வந்துட்டு கரண்டியிலேருந்து நம்ம முதல்ல வந்து ரொம்ப சூடாக இருக்கனால ஸ்பூனில் வச்சுட்டு நாம் வந்து கிளறணும். அப்புறம் நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நாம் வந்து கையிலேயே ஊற்றி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவை வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மாவு எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு மீடியம் சைஸில் வந்துட்டு உருண்டை எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற பூர்ணம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து தேங்காய் துருவல் வந்து துருவி வச்சுருக்கேன். இதுலேயே நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து கொஞ்சமாக வந்து சேருங்க. இது கூட எந்த பருப்பும் வந்து நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம வெல்லம் போட்டு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாவை வந்து உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸில் வந்து மாவை வந்து உருட்டிக்கலாம். உருட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தட்டிக்குங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்கள் கையை வந்துட்டு தண்ணியில் லைட்டாக வந்து நனைச்சிக்குங்க. ரொம்ப நனைச்சிடாதீங்க. ரொம்ப நனைச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ லைட்டாக வந்து நீங்கள் வந்து தண்ணியை தொட்டிங்கன்னா வந்து போதும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து தட்டியாச்சு. தட்டினதுக்கு அப்புறமா இந்த கொழுக்கட்டை பூரணத்தை வந்து அதுக்குள்ளே வச்சுட்டு நாம் வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் வந்து வச்சாச்சு. வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து இப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து தண்ணி இதுக்கு தேவையில்லைங்க, தண்ணி தொடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக நம்ம வந்து அதை வந்து லைட்டாக அமுக்கி விட்டாவே வந்து நம்மளுக்கு வந்து போதுங்க. இப்போ நாம் கொழுக்கட்டை வந்து செஞ்சாச்சு. இதே மாதிரி இன்னொன்று உங்களுக்கு வந்துட்டு செஞ்சு வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து தண்ணியை லைட்டாக தொட்டுட்டு இன்னொரு இதே மாதிரியே நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ராகி கொழுக்கட்டை ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே நிறைய நம்ம பச்சரிசி மாவில் தான் வந்து செய்வோம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். ஏன்னா ராகியில் செய்கிறது ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல டிஃபனாக வந்து இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து குழந்தைங்க வந்தால் கூட சீக்கிரம் நீங்கள் வந்து பண்ணிடலாம். இந்த கொழுக்கட்டை வந்து நீங்கள் நார்மல் பச்சரிசியில் விட ராகி கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம 2 கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு எப்படி தட்டுறது அப்படின்னு செஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ நம்ம இதே மாதிரியே எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணியை வந்து நல்லா கீழே கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா நாம் வந்து இந்த தண்ணியை கொழுக்கட்டை போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து மேலே வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ராகி கொழுக்கட்டை ரெடி. இங்கே பாருங்கள், உடம்புக்கு ஆரோக்கியமான ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து போய் சேரும். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.